தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ பிஎல்டிசி ஃபேன், இந்த ஃபேன் வந்து பிஎல்டிசி ஃபேன். அந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல், அந்த ஃபேன் வந்து நார்மல் ஃபேனு. இப்போ அந்த ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா கழட்டிட்டு இந்த ஃபேனை சேஞ்ச் பண்ண போறோம். அதே மாரி இந்த ஃபேன்ல வந்து பார்த்தீங்கன்னா பவர் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாரி ஃபேனோட ஃபீட் எப்படி இருக்கு, சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தான் செக் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படியே காட்டுவோம். ஃபர்ஸ்ட் ஒன் பை ஒன்னா எல்லாம் எடுத்துருவோம். இதுதாங்க பேக்கிங். உள்ள இருக்கக்கூடிய ஃபேன் இது. இது வந்து உள்ள இருக்கக்கூடிய பிளேடு லைட்டா பாருங்க பெண்டான மாதிரி இருக்கு. ஓகே ஃபைன். இப்போ ஒவ்வொன்றா எடுத்து ஓப்பன் பண்ணுவோம். ஃபாஸ்ட்டாக முடிச்சாதான் வீடியோ ஃபாஸ்ட் கம்மி நேரத்தில் முடிக்க முடியும். அதனால ஃபாஸ்ட்டாக முடிப்போம். இது உள்ள இருக்கக்கூடிய மேனுவலு ஆட்டோப்பர், அதுக்கு மேலே மாட்டக்கூடிய கிளாம்பு, சாரி அந்த ஸ்க்ரூ, அதுக்கப்புறம் ரிமோட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஃபேன் மாட்டக்கூடிய கம்பி, என்ன ஓடுது, ரிமோட்டுக்கு போடக்கூடிய செல்லு. இதுதாங்க அந்த பிஎல்டிசி மோட்ரு. நல்லா பெருசாக இருக்குது. நல்லா பளிச்சுன்னு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா ரொட்டேட் ஆகுது. இதில் வெளியே கொடுத்துக்கூடிய சின்ன சின்ன கண்டென்சர் இதெல்லாம். ஓகே, இதை வச்சுருவோம் ஒரு ஓரமாக. அடுத்து மேலே கொடுத்துருக்கக்கூடிய கப், இதெல்லாம் தான் இதில் இருக்கக்கூடிய செட்டப்ஸ். அடுத்து நம்ம ரெக்கையை பார்ப்போம். ஃபேனில் காற்று வரத்துக்கு மெயினான ஒன்று ரெக்கை. அது எதாவது பெண்டாக இருந்தாலோ காற்று வந்து பார்த்திங்கன்னா சரியாக வராது. அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். நல்லா பார்த்தீங்கன்னா பவுட்ரு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த கோட்டிங் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு கோட்டிங். நான் வந்து பவுட்ரு கோட்டிங் ஒர்க் பண்ணியிருக்கேன். நல்லா பவுட்ரு கோட்டிங் பண்ணியிருக்காங்க. மூணு பிளேடு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மூணு பிளேடையும் பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய நட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் மாதிரி இருக்கும். அந்த ஷீட்டை எடுத்து கீழே போட்டுறாதீங்க. இந்த ஷீட் இருந்தால் தான் கிரிப்பாக பிடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாசர் மாதிரி, அதனால் அதை வந்து எடுத்து போட்டுறாதீங்க.
நாலு மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு நாலு எட்டு ஆறு ஸ்க்ரூ இருக்குது. ஆறு ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு இந்த பிளேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு அப்படியே அதில் போல்ட்டு போட்டு டைட் பண்ணிட்டீங்கன்னா மூணு இதுக்கும் வேலை முடிஞ்சுச்சு. ஃபேனில் பார்த்தீங்கன்னா அது இருக்கக்கூடிய நட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டைட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா கலந்து வந்துடும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஆல்ரெடி அந்த மேலே இருக்கக்கூடிய செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சீலிங்கில் ஆல்ரெடி இருக்குது. அந்த பழைய ஃபேனை மட்டும் கழட்டிட்டு அப்படியே அந்த ஃபேனை அதில் மாட்டுறது மட்டும்தான் நம்ம வேலை. இப்போ மாட்டி செக் பண்ணிடலாம் ஒரே நிமிஷம். ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ இப்போ வந்து நம்ம ரிமோட் எடுத்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பட்டன் அழுத்தியாச்சு, லைட் இண்டிகேஷன் பண்ணிச்சு. இப்போ ஆன் ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரெண்டில் வைப்போம். ரெண்டில் வச்சோன்னா ரெண்டு லைட்டு பார்த்தீங்களா பிளிங்க் ஆகுதுங்களா? ரெண்டில் வந்து மிதமான காற்றா வருது. எப்படி ஒன்றா பார்த்தீங்கன்னா எட்டு வாட்ஸ் தான் செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மெயினாக அது வாங்கினதுக்கான ரீசனே பவர் கன்சூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வருதுங்க. அடுத்து மூணில் வைப்போம். பாருங்கள், மூணு லைட் பிளிங்க் ஆச்சா? மூணில் வச்சாச்சு. அடுத்து நாலில் வைப்போம். நாலு லைட் பிளிங்க் ஆச்சு. இப்போ அந்த சவுண்டு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து சைலண்டாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது. அடுத்து ஃபைவ்ல வைப்போம். ஃபைவ்ல வச்சா இன்னும் ஃபாஸ்ட்டாக நல்லா வேகமாக சுற்றுது பாருங்க. கர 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 கரன்னு சுற்றுது நல்லா. ஃபைவ்ல வச்சோம்னா இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து ரூமு. நான் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபேனில் ஹீட் இறங்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கொடுத்த அந்த ராடை வைக்காம நான் எக்ஸஸாக ஒரு ராடு வச்சுருக்கேன். அதனால தான் லென்த் இவ்வளோ லென்த் இருக்குது. அடுத்து வந்து நம்ம பூஸ்ட் மோட் கொடுப்போம். பூஸ்ட் மோடு இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு லைட் எரிஞ்சிங்களா? இதில் அஞ்சு இருக்குது. பூஸ்ட் மோட் கொடுத்தோம்னா ஆறு லைட் எரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாக சுற்றுது நம்ம பூஸ்ட் மோடில். காற்று வந்து நல்லா ஃப்ளோ வருது. எல்லா இடத்துலையும் நல்லா காற்று வந்து நல்லா ஃப்ளோ ஆகுது. நல்லா இருக்குது ஃபேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? என்னோட ஃபீட்பேக்கை சொல்கிறேன் நான் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குவாலிட்டியாக நல்லா தான் இருக்குது ஃபேனு. ஃபேனில் என்ன ஒரு பிடிக்காத விஷயம்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நம்ம நார்மல் ஃபேன் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அப்படியே நார்மலாக ரொட்டேட் ஆகி வேகமாக ஓடும். ஆனால் இந்த ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது டப்புன்னு ஒரு சவுண்ட் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன் ரொட்டேட் ஆகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிக்காத விஷயம். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் ஃபேன் பார்த்தீங்கன்னா சுவிட்சு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நல்லா வேகமாக சுற்றும். ஆனால் இது வந்து சுவிட்சு போட்ட உடனே கொஞ்சம் மெதுவாக சுற்றி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பிக்கப் ஆகுது. அது ஒரு பிடிக்காத விஷயம். நல்ல விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலில் வச்சாலே பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபேன் அளவுக்கு நாலில் வச்சாலே காற்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேகமாக வருது. நாலு ஸ்பீடில் வச்சாலே போதும். அதே மாதிரி நாலு ஸ்பீடில் வச்சா நம்மளுக்கு வந்து பதினெட்டு வாட்ஸ் தான் வந்து பவர் வந்து கன்சியூம் ஆகும்னு சொல்லி அந்த மேனுவலில் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம நாலில் வைக்கிறதுனால பதினெட்டு வாட்ஸ் மட்டும் தான் பவர் வந்து எடுத்துக்குது. அதனால நம்மளுக்கு வந்து கரண்ட் பில் வந்து ரொம்ப ரொம்ப மிச்சமாகுது. அது ஒரு பிடிச்ச விஷயம். ரெண்டாவது அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு ஆறு எல்இடி லைட்டு கொடுத்துருக்காங்க. அந்த எல்இடி லைட் வந்து பார்த்தீங்கன்னா பகல்ல வந்து வெளிச்சம் தராது. நைட்ல போடும் போது கொஞ்சம் லைட்டா வெளிச்சமா கொஞ்சம் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, ஸ்டார்ஸ் பாக்குற மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கு. அது ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஃபேன் வந்து சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வருது, அதிகமாக வரல. நார்மல் ஃபேனோட கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் வருது. சவுண்டு வராத ஃபேனே கிடையாதாட்டங்குது. சவுண்டு வருது, ஆனா கொஞ்சம் கம்மியா வருதுங்க. அதுக்கப்புறம் ஃபேன்ல என்ன பிடிச்ச விஷயம்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த ரக்கை வந்து ஓரளவுக்கு மற்றதுல கொஞ்சம் லைட்டா கட்டமா வரும். இது கொஞ்சம் கர்வா கொடுத்துருக்கனால கொஞ்சம் நல்லா இருக்கு, டிசைன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அதே மாரி ஃபேன் வந்து கொஞ்சமா ஹீட் ஆகுதுங்க. ஹீட் ஆகலன்னு சொல்ல முடியாது. நான் வந்து நைட்டு ஒரு ஏழு மணிக்கு ஃபேனை ஸ்டார்ட் பண்ணிட்டு மார்னிங் ஒரு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு லைட்டா கை வச்சு பார்த்தேன். லைட்டா ஹீட் ஆகுது, ரொம்ப இல்லை, லைட்டா ஹீட் ஆகுது. அது ஒரு ப்ராப்ளம். அதே மாதிரி வாரண்டி வந்து ரெண்டு வருஷம் தான் கொடுத்துருக்காங்க. கிராம்டன் ஹேவல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. ஒரு மூணு வருஷம் சேர்த்தி கொடுத்தோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பயம் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் வந்து பைபாஸ் பண்ணிருந்தோங்க. ஏன்னா ரெகுலேட்டரை வச்சு யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபேனை ரன் பண்ணோம் அப்படின்னா ஃபேன் வந்து சீக்கிரமா ப்ராப்ளம் ஆயிரும். நான் ரெகுலேட்டர் போட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ நம்ம நார்மல் ரெகுலேட்டர்ல கனெக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்றுல வச்சோம்னா இன்னும் ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ஓடுது. ரெண்டுல வச்சா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப திணறி ஓடுற மாதிரி இருக்கு. அதே மாதிரி அதில் ஒரு ஆறு எல்இடி லைட் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது லைட்ல லைட் எரியும். நம்ம அந்த ரெகுலேட்டர்ல அட்ஜஸ்ட் பண்ணும்போது அதுல ஏதாவது ப்ராப்ளம் ஆகுற மாதிரியே பார்த்தீங்கன்னா லைட் எல்லாம் வந்து கொஞ்சம் அமிஞ்சு அமிஞ்சு எரியற மாதிரி இருக்கு. அதனால ஃபேன் வந்து சீக்கிரம் ப்ராப்ளம் ஆயிரும்னு சொல்லி ரெகுலேட்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உடனே பைபாஸ் பண்ணிட்டேன். நீங்க இந்த ஃபேன் வாங்குறீங்க அப்படின்னா ரெகுலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி ஃபேன் பார்த்தீங்கன்னா ரியலாவே ரொம்ப சூப்பரா இருக்கு. காத்து நல்லா ஃப்ளோ ஆகுது. நம்மள வந்து பார்த்தீங்கன்னா காத்து வந்து போட்டு அழுத்துற மாதிரி இல்லை, லைட்டா அப்படியே மேலாக ஃப்ளோ ஆகிற மாதிரி சூப்பரா இருக்கு. ரூம்ல எல்லா எங்க என் ரூம் வந்து பத்துக்கு பத்து ரூம் தான். அதனால ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே காத்து நல்லா ஃப்ளோ ஆகி நல்லாவே போகுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.